இந்தாயா, இனிமே இந்த குடிசை ராசி நம்பிக்கிட்டு நான் இந்த சேரியில குடியிருக்க மாட்டேன். இப்பவே நான் எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
அங்க மட்டும் ஏர் கண்டிஷன் வச்சு குழு ரூம் தானே கட்டி இருக்கிறீங்க. அட போடி. அடியே, நான் புதுசா ஒரு திட்டம் போட்டிருக்கேன்.
திருட போறியா?
கடைசி எவண்டி உத வாங்குறது? வில்லு பாட்டு நடத்த போறேன்டி.
மோசமா போச்சு. என் புருஷா அந்த வருமானத்துல பங்களா கட்ட முடியாதியா, பட்டாணி கடை தான் வைக்கலாம்.
வில்லு பாட்டு நடத்துறது வருமானத்துக்காக இல்லடி, எங்க முதலாளிக்காக. அவர் எங்க பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, இன்னைக்கு பட்டணத்திலே இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா எப்படி ஆனாரு, அவருடைய மீசையினுடைய அழகு என்ன, நடையினுடைய மிடுக்கு என்ன, இதையெல்லாம் வில்லு பாட்டுல விளாச போறேன்டி.
மழையில நனைஞ்ச எரும கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குது உன் குரலு. நீயா வில்லு பாட்டு பாட போற?
என் குரலை பத்தி உனக்கு இப்ப தெரியாதுடி. ஆஹா, நம்ம புள்ளுடைய குரலுக்கு இவ்வளவு மதிப்பா அப்படி நீ ஆச்சரியப்பட போறவ. ஒரே அறிவு கட்டவளே, என் பாட்டை கேட்டு முதலாளி வந்து கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து, அடே சக்கரவர்த்தி, கம்பெனியில பாதி உனக்கு தாண்டா நீ எழுதி வைக்கத்தான் போறாரு.
இதெல்லாம் நடக்க போற காரியமாயா? உன் மூஞ்சிக்கு உன் முதலாளி 10 ரூபாய் கொடுத்தாலே பெருசு.
மூஞ்சி யாருக்கடி வேணும்? அந்த ஆளுக்கு இருக்கிற மூஞ்சிக்கு மீசைக்கு குப்பை தொட்டியில வேலை செய்யணும். இந்த வீட்டோட ராசி அவரை எங்கேயோ கொண்டு போயிருச்சு. எனக்கு காலமிச்சுக்கிட்டு இருந்தான், அத முன்னாடி நான் கையை கட்ட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஐயே, இந்த வில்லு பாட்டு மாத்திரம் கை கொடுக்கட்டும், நான் போற இடமே வேற. ஆகா ஆகா, ஐயே, நம்ம தட்டுப்பாட தீக்க வந்த தட்டுடி அதிர்ஷ்ட தட்டு.
என்ன என்ன இதுலயே அதிர்ஷ்டம் இருக்கு?
தட்டுல தாண்டி அதிர்ஷ்டமே இருக்குது.
எவன் சாப்பிட்ட தட்டு? சரி,
அட அறிவு கட்டவளே, இது அவன் சாப்பிட்ட தட்டுடி, ஹிட்லர் தான் சாப்பிட்டது. ஏண்டி, இத்தனை நாள் இந்த தட்டு நம்ம கண்ணுக்கு தட்டு பட்டுச்சா நமக்கு அதிர்ஷ்டம் வரும்போது கீத்த தூக்கிட்டு தட்டு வெளியில வருது. இந்த பாரு, இனிமே காலை காபில இருந்து ராத்திரி சாப்பாடு வரைக்கும் இதுலதான் நான் சாப்பிட போறேன்.
சுதி கலைஞ்ச எங்க வாழ்க்கையில ஒரு சின்ன நாதம் சரி. உன் சன்னிதானத்துல நானே மணி கட்டி ஒலி எழுப்புறேன். ஆண்டவனே. துரை, ஐயாவுக்கு தானே?
ஆமாமா.
நானே எடுத்துட்டு போறேன்.
மேடம் மேடம் என்ன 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 வேணும்?
என் புருஷனை பார்க்கணும், ஏற்பாடு பண்ண முடியுமா?
சார் இப்ப ரொம்ப பிஸி. ஃபாரின்ல இருந்து பிசினஸ் விஷயமா எல்லாரும் வந்து தங்கியிருக்காங்க. எக்கச்சக்கமான வேலை. வீட்டுக்காரிகளை கவனிக்கிறதுக்கு தான் என்ன ஒப்படைச்சிருக்காங்க. என்ன வேணும்?
சொந்த விஷயம்.
எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் கவனிக்கிறேன்.
எனக்கு உடனடியா ஒரு குழந்தை பெத்துக்கணும். அவர்கிட்ட சொல்றீங்களா?
சரிம்மா.
நான் அவரோட மனைவி, புரியுதா? அப்பப்ப அவருக்கு ஞாபகப்படுத்துங்க. 2 நாள் ஆச்சு, பார்க்கவே முடியாது.
11 மணிக்கு டெல்லியில இருந்து பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் ஃபேக்டரி சுத்தி பார்க்க வராங்க. 12 மணிக்கு அடுத்த வார்ஷன் மீட்டிங். 1 மணிக்கு ஃபேக்டரி தோட்டத்துக்கான போட்டி முடிவு சொல்றாங்க. உட்லண்ட்ஸ் தான் மீட்டிங். சாப்பாடு அங்கதான்.
நமக்கு என்ன கொடுக்குறாங்க?
ரசகுல்லா, தேங்காய் சாதம், அவியல், பிசிபெலா அண்ணா.
பரதேசி பரதேசி பிரசன்ட் என்ன கொடுக்குறாங்க?
சில்வர் கப் பிரசன்ட் பண்றாங்க சார்.
சில்வர் கப்பா? நீயே போய் வாங்கிக்க.
Good morning.
Good morning. Lakshmi, பாத்தியா, ஓடி ஓடி சம்பாதிக்கணும்னு சொல்வியே, இப்ப நான் சம்பாதிச்சுக்கிட்டே ஓடுறேன். ஆமா, இங்கே வந்தேன்.
இப்ப நான் ஃப்ரீ.
இந்த இடத்துலயா? நான் ஃப்ரீ இல்ல.
ஐயோ, கார்ல ஏறி ஓட முடியாது. எப்படி ஓடிக்கிட்டே பேசுவோமா?
என்ன லட்சுமி?
இது வீட்டு பிரச்சனை இல்ல, சொந்த பிரச்சனை.
சொல்லு.
செக்ரட்டரி ஐயா கிட்ட நீங்க சொல்லலையா?
மேடம். சொல்ல மறந்துட்டேன் மேடம்.
சொல்லு.
அம்மாவுக்கு உடனடியா ஒரு குழந்தை வேணுமா?
செக்ரட்டரி, அம்மாவுக்கு அடுத்த வாரம் 15 நிமிஷம் டைம் கொடுங்க.
ஏன் இப்படி என்னை விட்டு ஓடி ஓடி போறீங்க? நான் உங்க மனைவி இல்லையே.
வாங்க வாங்க. நான் எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு இப்படித்தான் நடக்குது. போடுங்க. அமைதி அமைதி அமைதி. முதலாளி என்ன சொன்னார்? என்னைக்கு எனக்கு மேனேஜர் போஸ்ட்?
உடனே மூட்டையை கட்டிக்கிட்டு இடத்த காலி பண்ணலன்னா நாடி நரம்பு எலும்பு மண்டை ஓடு எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற கயட்டி விடுவேன்னு
சொல்ல சொன்னார். நான் பண முடிப்பெல்லாம் வாங்குறதில்ல, எல்லாத்தையும் ஏழைகளுக்கே தானம் பண்ணியிருக்கேன்.
வாழியவே பல்லாண்டு காலம் இங்கு வந்தவர் வராதவரும் வாழியவே. பெரியோருக்கும் தாய்மாருக்கும் எங்கள் நன்றி உரியதாக. வாழிய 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 வாழியவே.
அதான் முடிச்சிட்டோம்ல.
அண்ணே, இன்னைக்கு நடந்த கச்சேரி நினைக்கும் போது என் உடம்பு புல்லா அரைக்குதுங்க.
அப்படி போய் முடிஞ்ச வரைக்கும் சொரிஞ்சுக்கையா, முதுகு பக்கத்துக்கு ஆள் அனுப்புறேன்.
நான் போவா?
எப்படியோ மாத்தி மாத்தி சொரிஞ்சு வீட்டுக்கு வந்து சேருங்க.
இங்கதான் உங்களுக்கு முதல்ல ட்ரைனிங். இதுதான் ப்ரொடக்ஷன் யார்டு. எல்லா விதமான மிஷின்ஸும் நீங்க ஸ்டடி பண்ணணும். உங்களுக்கு அப்படி ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டா இவங்களை கேட்டா சொல்லிக் கொடுப்பாங்க. ஓகே? ஐ see. நான் தொழில் சம்பந்தமா ஏதோ முக்கியமா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க எங்கேயோ பார்த்துட்டு இருக்கீங்களே. மிஸ்டர் மது, இது ஃபேக்டரி, இங்க சிகரெட் குடிக்க கூடாது, போடுங்க கீழே. நான் யார் தெரியுமில்ல?
நான் தான் பேசுறேன். காலையில ரவுண்ட்ஸ்ல கவனிச்சேன், புதுசா மதுன்னு ஒரு பையனை வேலைக்கு சேர்த்திருக்கீங்களே, அவனுக்கு என்ன வேலை கொடுத்திருக்கீங்க? நோ நோ, அவன் SLC கூட படிக்கல. எதா இருந்தா என்ன, அவன் யார் மகனா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. I don't care. I say. அவனை வெளியில லோடிங் செக்ஷன்ல போடுங்க. ஆமா, வேற பையன் வேலை கத்துக்க முடியும். அண்டர்ஸ்டாண்ட்?
பாத்தீங்களாடா இந்த அநியாயத்தை? யாரோட புள்ள?
இந்த ஸ்தாபனத்தை உருவாக்குனாரே அவரோட புள்ள.
பொழுது போகலைன்னு வேலைக்கு வந்தா அது கதிய பாத்தீங்களா? இதாண்டா ஹிட்லர் அராஜகத்தோட ஆரம்ப கட்டம்.
ஆரம்பம். ஏன் பதறீங்க? குனிய கத்துக்கிட்டா தான் குனிய வைக்க சுலபமா முடியும். நான் இந்த வேலையை விட்டுட்டு ஓடி போயிடுவேன் நினைச்சிட்டா போல் இருக்கு உங்க முதலாளி.
இவருக்கு இந்த கதினா நாளைக்கு உங்களுக்கு நல்லா யோசனை பண்ணி பாருங்கப்பா.
நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், யாரும் என்ன தொல்லை பண்ண வேண்டாம்.
இல்ல சார், ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க, 15 நிமிஷத்துக்கு.
ஆல் ரைட், வர சொல்லுங்க போங்க.
Okay sir.
Lakshmi,
அது வேலை செய்யாது. 15 நிமிஷம் உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு டெலிபோன் ஆபரேட்டர் சொல்லிட்டு வந்துட்டேன்.
அந்த இடியட் செக்ரட்டரி யாரோ தொழிலாளி கொஞ்சாதிகளை சொன்னா.
நான் தான் அப்படி போய் சொல்லி உங்ககிட்ட டைம் வாங்கினேன்.
பாத்தியா, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு, வீட்டுல பேசிக்க கூடாதா?
I have 15 minutes of your time. நான் பேசுறதை நீங்க 15 நிமிஷம் கேட்டே ஆகணும்.
ஐயோ 15 நிமிஷம் என்ன ஆபீஸா பெட்ரூமா? ஆல் ரைட், பேசு.
என் புருஷன் ஒரு பியூனா இங்க வேலைக்கு சேர்ந்தார். அவரை காணோம். பணம் மட்டும் நிறைய, அவர் வர்றதில்லை. அவர் வேலையில இருந்து நிப்பாட்டிடுங்க. பட்னி கிடந்தாலும் பரவாயில்லை, என் புருஷன் எனக்கு திருப்பி கொடுத்துருங்க.
என்ன குழந்தை மாதிரி பலாட்டிக்கிட்டு இருக்க? மணி என்ன ஆகுது பாத்தியா?
இன்னும் 10 நிமிஷம் இருக்கு.
லட்சுமி, நான் படிப்பறிவு இல்லாதவன். ஆனா இன்னைக்கு பல பட்டதாரிகளுக்கு வேலை கொடுக்கிறேன். இவ்வளவுக்கு காரணம் யாரு? நீ தானே. நீ என்ன பார்த்து பெருமைப்பட வேண்டாம், கோபப்படுறியே. இதோ பாரு, இதோ பாரு, உன் பொண்ணு பேருக்கு ஒரு கப்பல் வாங்க போறேன்.
அது இருக்கட்டும், ஹிட்லருடைய வாழ்க்கை உங்களை எதுக்காக படிக்க சொன்னேன்? அவனுடைய உழைப்பை மட்டும் தெரிஞ்சுக்கணும். அவனை போலவே வெறியனா பிசினஸ்ல சொல்றேன். உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவரையே நீங்க மதிக்கலையே.
நான்சென்ஸ். என்ன உளற?
அதை விடுங்க. உங்க பொண்ணுக்கு உங்க மேல பாசம்தான் இல்ல, பயமும் கிடையாது. அந்த பொண்ணை நானே வளர்த்தேன், படிக்க வச்சேன், பாதுகாக்கிறேன். இன்னும் 5 நிமிஷம் இருக்கு. நாளைக்கு நீங்க தான் யாரையாவது தேடி பிடிச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இப்பவே அவங்களுள்ள பாதி இருக்கா கோபத்துல. அப்புறம் ஏதாவது வருத்தப்படும்படியா நடந்து போச்சுன்னா?
ஏன் உனக்கு மட்டும் அந்த பொறுப்பு இல்லையா? எனக்கு தான் இங்க போய மாட்டேங்கிற. நீயே ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னா நான் என்ன வேணாம்னு சொல்ல போறேன்?
சரி, ஊட்டி பிள்ளையார் கோவிலுக்கு வரதா வேண்டிக்கிட்டோமே, ஞாபகம் இருக்கா?
ஐயோ எனக்கு வேலை.
எனக்கு தெரியுங்க, உங்களுக்கு நேரம் இல்லை. பிரார்த்தனை நிறைவேற்றதுக்காக நான் போறேன். சொல்லிட்டு போறதுக்காக தான் வந்தேன்.
போயிட்டு போயிட்டு.
முன்னெல்லாம் ஒரு எறும்பு கடிச்சா கூட ஐயோ என்ன லட்சுமின்னு பதறி போயிடுவீங்க. இப்போ கண்ணுக்கு முன்னால இவ்வளவு பெரிய பிளாஸ்டர் ஒட்டிட்டு வந்து நிக்கிறேன். என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கலையே. இது ஒட்டின அளவுக்கு கூட நீங்க எனக்கு ஒட்டலைங்க.
லட்சுமி, நீ யாரு?
உங்க மனைவி,
நான் உனக்கு என்ன வேணும்?
கணவன்.
நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
25 வருஷம்.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் கூட நீ என்ன புரிஞ்சுக்கலையே.